Praise the Lord. கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்றைய இறைவசனம்: நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது. 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இன்றைய வசனமானது நமக்கு மிகுந்த ஆறுதலையும் நம்பிக்கையையும் தருகிறது. நாம் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் பிரச்சனைகள் தேவனின் கட்டுப்பாட்டில் உள்ளன என்பதை நினைவூட்டுகிறது. வாழ்வில் பல நெருக்கடிகளையும் போராட்டங்களையும் நாம் எதிர்கொள்வதை பார்க்கிறோம். பல நேரங்களில் நாம் நம் குறைகளை நம்மால் தீர்க்க முடியாது என்று நினைக்கலாம். ஆனால் எல்லா போராட்டங்களுக்கும் நாம் தனியாக போராட வேண்டியது இல்லை. தேவனே நமக்காக போராடுகிறார். தேவன் நமக்காக செயல்படுகிறார். நாம் செய்ய வேண்டிய ஒன்று, உறுதியான நம்பிக்கையுடன் தேவனை முழுமையாக சார்ந்து தன்னம்பிக்கையை இழக்காமல் இருக்க வேண்டும். நாம் சந்திக்கும் சிரமங்களை எதிர்கொள்வதில் தேவனிடம் நம்பிக்கை வைக்க வேண்டும். பயம், கலக்கம் தேவையில்லை. தேவன் நம் பக்கத்தில் இருக்கிறார். உங்களின் போராட்டங்களை தேவனின் கையில் ஒப்படையுங்கள். அவர் உங்களுக்காக உங்கள் பக்கம் நின்று போராடுவார். ஆமேன். God bless you.